தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 7, இறை வசனங்கள் 31 முதல் 37 முடிய. இயேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாகச் சென்று தெக்கப்பொலி பகுதி நடுவே வந்து கலிலேய கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். இயேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்துச் சென்று தம் விரல்களை அவர் காதுகளில் இட்டு உமிழ் நீரால் அவர் நாவை தொட்டார். பிறகு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி, எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவரது கட்டளைக்கு நேர்மாறாக இன்னும் மிகுதியாய் அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாக இவர் யாவற்றையும் செய்து வருகிறார்! காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று பேசிக்கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 5ஆம் வாரம் பிப்ரவரி 14ஆம் தேதி 2025ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திர பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? காது கேட்காதவங்க வாய் பேச முடியாதவராக வந்து சரி பண்ணுறாரு. ஓகேங்களா? நம்மள நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அது நம்மள நிறைய பேர் இருக்கோமா, எனக்கெல்லாம் காது கேட்குமே, பேச தெரியுமே அப்படின்னு நினைக்கிறோம். கிடையாது. எத்தனை பேர் கடவுளுடைய வார்த்தையை வந்து காதால் கேட்குறோம்? சும்மா போகிற போல இந்த காதில் கேட்டு அந்த காதில் இல்லை, நல்லா காதால், காதுன்னு ஒன்று இருக்கும்போது கடவுளுடைய வார்த்தையே வரும்போது எத்தனை பேர் உன்னிப்பாக கேட்குறோம் நினச்சி பாருங்கள். எத்தனை பேர் அதை அறிவிக்கிறோம்? வாய் இருந்தும் கடவுளுடைய வார்த்தையை அறிவிக்க முடியாமல் ஊமையாக தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். இதுக்கு கடவுள் வாயை கொடுக்காம இருக்கலாம். வாயால் என்னென்ன வார்த்தை பேசுறது, எத்தனை தீய வார்த்தைகளை வாயிலிருந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? பிறரை கோவப்படுத்துகிற மாதிரி பேசுகிற எல்லா வார்த்தையுமே தீய வார்த்தை தான். பிறரை ஏளனமாக பேசுகிற வார்த்தைகள் அதெல்லாம் பைபிளில் ஏசப்பா சொல்ல முட்டாள்னு சொன்னாலே அது பெரிய தண்டனைக்குரிய வார்த்தை. ஓகேங்களா? அதனால் இன்று முதலாவது கடவுள் நமக்கு காதும் வாயும் கொடுத்துருக்காரு அப்படிங்கும்போது அதை வந்து நல்லபடியாக பயன்படுத்துவோம். எந்த ஒரு தீய செயலுக்கும் பயன்படுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கடவுளை வந்து நம்ம அறிவிக்க அதை நாம் பயன்படுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு அதை ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.